நம்ம விவசாயம் பண்ற அத்தனை பொருட்களையும் நாம் வந்து வியாபாரிகள் அப்படிங்கிற ஒரு வியாபாரிகள்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு அடமானம் வைக்கிற மாதிரி நம்ம கொடுத்துட்டு நம்ம வந்து காலம் காலமா கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம். அதை எங்க சங்கத்தோட நோக்கம் அந்த விவசாயம் பண்ற பொருட்கள் எல்லாம் நம்மளே சந்தைப்படுத்தணும், நம்மளோட வாழ்வாதாரத்தை நம்மளோட தரத்தையும் ஒசத்த வேண்டும்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
என் ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல உங்களுக்கு நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மணமாலை நிகழ்ச்சியில கலந்துருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நாங்க வந்து தூத்துக்குடியில வந்து தமிழ்நாடு இந்திரகுல பெண்கள் நலச்சங்கம் அப்படிங்கிற சங்கத்தை உருவாக்கியிருக்கோம். ஆனா பதிவிடம் தான் தூத்துக்குடி, மற்றபடி தமிழ்நாடு முழுசா மெம்பர்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மாவட்டத்துல நாங்க மெம்பர்ஸ் எடுத்திருக்கோம். மாநில பொறுப்புகள் எல்லாம் போட்டு ஒரு பத்தொன்பது மாநில பொறுப்பு நிர்வாகிகளை சேர்த்து அந்த சங்கத்தை பதிவு பண்ணியிருக்கோம். எங்க சங்கத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம் உறவுகளுக்கு, என் ரத்த சொந்த பெண்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம், புத்திசாலித்தனம் எல்லாமே நிறைய உண்டு, எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் படித்திருந்தாலும் நம் பெண்கள் வெளியில வந்து போராடுறதுக்கு ரொம்ப தயக்கப்பட்டுட்டு உள்ளே இருக்கிறாங்க. அதனால அவங்கள எல்லாம் ஒன்றிணைத்து அவங்கள வந்து அரசியல்னா என்ன, நம்மளோட நம்மளோட பிறப்பு என்ன, நம்மளோட வளர்ப்பு என்ன அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக தான் நல்ல ஒரு நோக்கத்தோட நாங்கள் இந்த சங்கத்தை உருவாக்கியிருக்கோம். முதல்ல பெண்கள் அனைவரும் முன்னேற வேண்டும், சமநிலையாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா நம்ம எல்லாருமே விவசாய குடி, நம்ம விவசாயம் பண்ற அத்தனை பொருட்களையும் நாம் வந்து வியாபாரிகள் அப்படிங்கிற ஒரு வியாபாரிகள்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு அடமானம் வைக்கிற மாதிரி நம்ம கொடுத்துட்டு நம்ம வந்து காலம் காலமா கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம். அதை எங்க சங்கத்தோட நோக்கம் அந்த விவசாயம் பண்ற பொருட்கள் எல்லாம் நம்மளே சந்தைப்படுத்தணும், நம்மளோட வாழ்வாதாரத்தை நம்மளோட தரத்தையும் ஒசத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துலதான் இந்த சங்கத்தை நாங்க உருவாக்கியிருக்கோம். பட்டியலினம் நம்மளோட இலக்கு. நம்ம வந்து அரசியல் தெரியாம நம்மளோட பெண்கள் வந்து எந்த ஒரு சட்டசபையிலையோ பார்லிமெண்ட்லயோ நம்மளால போக முடியல. நம்மளால வந்து அங்க போனாலும் நம்மளால பேச முடியல. நம்மளோட நல்லதை வந்து நம்மளுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு எந்த பெண்ணுக்கும் தைரியம் இல்லை. அதனால எங்க சங்கத்தோட நோக்கம். நம்ம பெண்கள் அரசியல்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம ஒற்றுமையா செயல்படணும். அதே நேரத்துல நல்ல ஒரு அரசியலை தேர்ந்தெடுக்கணும். முதல்ல வந்து பெண்கள் நாம், ஆண்கள் எப்படி வேணாலும் இருந்துட்டு போறாங்க, பெண்கள் நாம் அரசியலை புறக்கணிக்கணும். அதுதான் எங்களோட நோக்கம். நம்ம ஒன்றிணைந்து அரசியலை புறக்கணிச்சா நம்மளோட எல்லா தேவைகளையும் நம்மளால நிறைவேற்ற முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க எல்லாரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நிறைய பெண்களை நாங்கள் இது வரைக்கும் ஒரு ஐநூறு அறுநூறு உறுப்பினர் சேர்த்திருக்கோம். நீங்க எல்லாரும் ஆதரவு தெரிவிங்க. நல்லபடியா நம்ம சங்கத்தை வளர்த்து கொண்டு போவோம். பெண்களுக்கான முன்னேற்ற பாதைகளை வழி நடத்தி எடுத்து செல்லலாம்னு நான் நம்புறேன். நீங்க எல்லாரும் எனக்கு ஆதரவா இருங்க. எல்லாருக்கும் நன்றி.